அது மட்டுமே இல்லாம இது பெரிய பாட்டு, ஒரு லைட் கிளாசிக்கல் பேஸ்ட் சாங். அது மட்டுமே இல்லாம சுசீலா அம்மாவோட சேர்ந்து பாடிட்டு இருந்தேன். அதனால நிறைய ரிஹர்சல்ஸ் கொடுத்தாங்க. ஆனா கரெக்டா ஒரு வாரம் இருக்க ரெக்கார்டிங் அப்படி என்னை நினைக்கும் போது எனக்கு திடீர்னு காய்ச்சல் வந்து அது டைஃபாய்டா மாறி நான் பெட் ரிடன் ஆயிட்டேன். எழுந்துக்கவே முடியல. அது ஃபோன் பண்ணி சொல்லவும் எனக்கு தைரியம் இல்லை. ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்க்கு யாருக்கு சொல்றதுன்னு எனக்கு தெரியாது முதல்ல. சரி, என்னோட தலையெழுத்து இப்படி ஆச்சு, என்ன பண்றது, நமக்கு போச்சு, இந்த நடுவு விட்டுட்டு அந்த சான்ஸ் கிடைக்காதுன்னு நினைக்கும் போது ஒரு 2 நாளுக்கு முன்னால ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்ல இருந்து பத்மநாபன் சார் வந்தார். நாளைக்கு ஒரு ஃபைனல் ரிஹர்சல்ஸ் வச்சுக்கலாம்னு, நாளன்னைக்கு ரெக்கார்டிங் இருக்குன்னு சொல்றதுக்காக வந்தாரு. நான் பெட்ல படுத்திருக்கிறத பார்த்துட்டு, என்ன தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. என்ன பண்றது, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. சரி, நான் போய் சின்னவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். சரி, ஒரு 2-3 வாரம் ஆச்சு. இதுக்குள்ள நான் உடம்பு கொஞ்சம் தேத்துக்கிட்டு காலேஜுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சேன். திருப்பி பத்மநாபன் சார் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார். தம்பி உடம்பு எப்படி இருக்கு, சின்னவர் கேட்டு வர சொன்னாரு, ரெக்கார்டிங் வச்சுக்கலாமா அப்படின்னு. இப்ப சரியா இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப கூட நான் என்ன நினைச்சேன், எனக்கு வேற பாட்டு கொடுத்துருக்காங்க, இந்த பாட்டு ஷூட்டிங் எல்லாம் பண்ணியாச்சு. சரி, திருப்பி தோட்டத்துக்கு போறேன். தோட்டத்துக்கு போனா இதே பாட்டு தான் ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் வந்து உடம்பு எப்படி இருக்கு தம்பி, சரியா பாத்துக்கோ அப்படி இப்படின்னாரு. எனக்கு வந்து அந்த ஆச்சரியத்துல இருந்து நான் வெளியே வரவே முடியல. நிறைய பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூப்பிட்டாரு எம்ஜிஆர் சார். இது மட்டுமே இல்லாம அவர் ப்ரொடியூசர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டாரு, அவர் டைரக்டர்ஸ் எல்லாரும் கூப்பிட்டாரு. அன்னைக்கு ஒரு பெரிய கோலாகலமா இருந்தது RR theatre. இதுல எனக்கு டென்ஷன். பக்கத்துல பாடுறது ஒரு சீனியர் சிங்கர் சுசீலா அம்மா. முடிச்சதுக்கு அப்புறம் போட்டோ எல்லாம் எடுத்தாரு. அவர் வந்து ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, இந்த பையன் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது வந்து எல்லா பாட்டுமே அவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக இல்லை, ஒரு படத்துல அட்லீஸ்ட் ஒரு பாட்டாவது அவனுக்கு கொடுத்தீங்கன்னா அவனுக்கு நல்லா இருக்கும்னு சொல்றதுக்காக தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஐயா, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு. என்ன கேளுங்க தம்பி அப்படின்னாரு. இந்த மாதிரி எனக்காக ஏறத்தாழ ஒரு மாசம் வெயிட் பண்ணி இந்த ரெக்கார்டிங் நீங்க போஸ்ட்போன் பண்ணி பண்றதுல வந்து எனக்கு மிஞ்சிய பாக்கியசாலி இருக்கவே மாட்டான். ஆனா அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொன்னார். தம்பி, நீ காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிற, இந்த பாட்டு ரிஹர்சல்ஸ் பண்ணதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் பாடி காமிச்சிட்டு இருப்ப, இந்த பாட்டு நீ பாட போறதா சொல்லிருப்ப. ஒருவேளை உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் வேற யாருக்கிட்டையாவது இந்த பாட்டு பாட வச்சேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு ரெக்கார்ட்லயோ இல்லைன்னா படத்துலயோ அந்த பாட்டு வரும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க, இவன் போய் சொன்னான்டா, இல்லைன்னா இவன் பாடினது நல்லா இல்ல, அதனால அந்த பாட்டு வேற யாருக்கோ கொடுத்துட்டு இவனுக்கு சாதாரணமான பாட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைப்பாங்க. அது உன்னுடைய ஃபியூச்சருக்கு நல்லது இல்ல. இதெல்லாம் யோசனை பண்ணிதான் இந்த பாட்டு உனக்கே கொடுக்கணும்னு நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னாரு.